ஓம் சாந்தி. சிவபகவானின் மகா வாக்கியம். சகித்து கொள்ளும் சக்தி மூலம் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆகிறீர்கள்.
ஓம் சாந்தி. சிவபகவானின் மகா வாக்கியம். பாகவதம் உங்கள் அனைவரின் சகித்து கொள்ளும் சரித்திரத்தின் நினைவு காவியம். பகவானின் குழந்தைகள் தந்தையை சந்திக்க வேண்டும் என்ற அன்பில் என்னென்ன செய்தார்கள், கோபி வல்லபரின் கோப கோபியர்கள் என்னென்ன செய்தார்கள் என்ற மகிமையை கேட்டீர்கள். இது சகித்து கொள்வது அல்ல, சக்திசாலி ஆகிக் கொண்டிருக்கிறது. ஓம் சாந்தி. சிவபகவானின் மகா வாக்கியம். உடலும் மனமும் உன்னுடையது என்றால் நீங்கள் விலகி இருப்பவராகவும் அன்பானவராகவும் இருங்கள். நான் நோயுற்று இருக்கின்றேன், என்னுடைய உடல் நோயுற்று இருக்கின்றது என்ற எண்ணம் இருக்க வேண்டாம். உங்களுடைய சொத்து, நான் சாட்சியாக இருந்து உங்களுடைய சொத்திற்கு சேவை செய்து கொண்டிருக்கிறேன். இதைதான் சாட்சியாக பார்ப்பது, ட்ரஸ்டி ஆக வேண்டும்.